பெண் என்ற சொல்லே அழகுதான். ஆனால் அந்த பெண் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக தமிழில் எந்தெந்த பெயர்களில் பெண்கள் அழைக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வயது அடிப்படையில் பெண்களை வந்து ஏழு பருவங்களாக பிரிக்கிறாங்கன்னு பிள்ளைத்தமிழ் இலக்கியங்கள் சொல்லுது. அது என்னென்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்துலேருந்து ஏழு வயதுக்குள்ளே இருக்கிற பெண்களை பேதை அப்படின்னு அழைப்பாங்க. எட்டுலேருந்து பதினோரு வயது இருக்கிற பெண்களை பெதும்பைனும், பன்னிரெண்டுலேருந்து பதிமூன்று வயது வரைக்கும் இருக்கிற பெண்களை மங்கைனும், பதினாலுலேருந்து பத்தொன்பது வயது வரைக்கும் இருக்கிற பெண்களை மடந்தைனும், இருபதுலேருந்து இருபத்தி ஐந்து வயது வரைக்கும் இருக்கிற பெண்களை அறிவைனும், இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஓரு வயது வரைக்கும் இருக்கிற பெண்களை தெரிவைனும், முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வயது வரைக்கும் இருக்கிற பெண்களை பேரிளம் பெண் அப்படின்னும், நாற்பத்தி ஓருலேருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கிற பெண்களை மாதரசின்னும், அறுபத்தி ஓரு வயதுக்கும் மேலே இருக்கிற பெண்களை மூதாட்டி அப்படி இல்லைன்னா அவ்வை அப்படின்னு அழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழில் பெண் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக அணங்கு, ஆடவல், ஆட்டி, இளம்பிடி, இளையாள், காந்தை, காரிகை, கோதை, சிறுமி, சுந்தரி, சுரிகுழல், தையல், நல்லாள், நாரி, நுண்ணிடை, பாவை, பூவை, பெண்டு, மகடு, மகள், மடவல், மாது, மாயோள், மானினி, வஞ்சனி, வஞ்சி, வனிதை, நங்கை, மதங்கி, யுவதி, விரலி அப்படின்னு எக்கச்சக்கமான பெயர்களை வந்து தமிழ் மொழியில் வச்சுருக்கிறாங்க. இது மூலியமாகவே நமக்கு தெரியுது இல்லையா தமிழ் மொழி எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்றது. இந்த வயது அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கிற பெயர்களில் நீங்கள் எந்த பருவத்தில் வருவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட நண்பர்களுக்கோ உங்களுக்கோ இல்லைன்னா உங்கள் பிள்ளைகளுக்கோ தமிழ் சார்ந்த பெயர்கள் வைத்திருந்தாலும் அந்த பெயர்களை குறிப்பிடுங்க. அடுத்த பதிவில் ஆண்களுக்கு தமிழ் மொழியில் என்னென்ன பெயர்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.